வணக்கம். டிஎம் மீட் பண்ண ரொம்ப நேரம் ஆகுதுன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? இதற்கு தீர்வாக நம்ம எவரெஸ்ட் ஆப்லேயே ஒரு புதிய அப்பாயின்மெண்ட் ஃபீச்சர்ன்றதை கொண்டு வந்திருக்கோம். இந்த ஃபீச்சர் மூலியமாக நீங்கள் உங்கள் வருகையை முன்னாடியே முன்பதிவு பண்ணலாம். இது எப்படின்னு பார்ப்போம் வாங்க. எவரெஸ்ட் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணுங்கள். ஹோம் பேஜில் extreme bottom right corner side calendar icon இருக்கும். இது எத்தனை பேர் நோட் பண்ணியிருப்பீங்கன்னு தெரியல, நோட் பண்ணாதவங்களுக்கு சொல்கிறேன். இதுதான் அந்த ஐக்கான் பார்த்தீங்களா? இதை கிளிக் பண்ணுங்கள். இப்போது உங்களுக்கு இங்கே புக் நவுன்னு ஒரு ஆப்ஷன் காட்டுதுங்களா? இந்த புக் now click பண்ணுங்கள். எந்த ரீசனுக்காக வரீங்க, என்ன லொக்கேஷன், என்ன டேட்னு சொல்லிட்டு ஆப்ஷன்ஸ் காட்டுதுங்களா? இதில் இப்போ டிஎம் மீட்டுக்கு வரீங்களா? டிஎம் மீட்டை செலக்ட் பண்ணுங்கள். லொக்கேஷன் எல்லாருமே எல்லா டீமும் வானகரத்தில் தான் இருக்காங்க. அதனால் டிஃபால்ட்டாகவே நீங்கள் வானகரம் செலக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வானகரம் செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எப்போ வரீங்க அப்படின்றது டேட்டை செலக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் இப்போ ஜனவரி ரெண்டாந்தேதி ஒன்றாந்தேதி வரீங்க, இல்லை ரெண்டாந்தேதி வரீங்கன்னா இப்போ ரெண்டே வச்சுக்கலாம். ரெண்டாந்தேதி செலக்ட் பண்ணுங்கள். டைம் ஸ்லாட், அதாவது இப்போ நீங்கள் பத்து மணிக்கு வரீங்க அப்படின்னா பத்து மணிக்கு செலக்ட் பண்ணுங்கள். நீங்கள் மூன்று நாளைக்கு மட்டும்தான் மீட்டிங் ஷெடியூல் பண்ணுற டேட் ஆப்ஷன் இருக்கும். அதாவது இப்போ டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட்டு அப்படின்னா ஜனவரி செகண்ட் வரைக்கும் தான் உங்களுக்கு மீட்டிங் புக்கிங் ஓப்பனில் இருக்கும். சப்போஸ் இப்போ நீங்கள் மூன்றாம் தேதி தான் வர மாதிரி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நாளைக்கு தான் ஓப்பன் ஆகும். இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ நான் ஜனவரி செகண்ட் செலக்ட் பண்ணிட்டேன். டேட்டு டென் செலக்ட் பண்ணியிருக்கேன். க கீழே கமெண்ட்ஸ் வந்து இது ஆப்ஷனல் தான், நீங்கள் ஏதாச்சும் கமெண்ட்ஸ் கொடுக்கலாம், இல்லை கொடுக்காம கூட போகலாம். இப்போ நான் வந்து ரெண்டல் டீட்டெயில்ஸ் அப்படின்னு டைப் பண்ணி சப்மிட் பட்டன் கொடுக்குறேன். கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் அப்பாயின்மெண்ட் கன்ஃபர்மேஷன் விண்டோ ஒன்று ஓப்பன் ஆகும். கீழே ஒரு கியூஆர் கோடோட இதில் இது உங்களுக்கு எல்லாமே ரீசன், என்ன ரீசன் கூட செலக்ட் பண்ணியிருக்கீங்க, என்ன டைம், என்ன டேட் எல்லாமே காட்டுதுங்களா? இதை நீங்கள் டன்னு கிளிக் பண்ணுங்கள். ஓகே, இப்போ இந்த அப்கமிங்கில் உங்களுடைய நீங்கள் என்ன மீட்டிங் போட்டிங்களோ அது டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும் வித் டைம் அண்ட் டேட்டோட. இதில் பாஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்களா? இதை கிளிக் பண்ணிங்கன்னா சப்போஸ் நீங்கள் முன்னாடியே ஒரு மீட்டிங் முடிச்சுட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா இது பாஸ்டில் காட்டும். இப்போ இது வரப்போகிறது அப்படின்னால இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு அப்கமிங்கில் காட்டுது. ரீஷெடியூல் பண்ணணும், அதாவது ஜனவரி ரெண்டு உங்களால் வர முடியல, இல்லை அந்த பத்து மணி டைமிங் உங்களால் வர முடியல அப்படின்னா இந்த மீட்டிங்கை நீங்கள் அப்பாயின்மெண்ட்டை ரீஷெடியூல் பண்ணலாம். அதுக்கு எப்படின்னு பார்ப்போம். இப்போ அகெயின் இங்கே ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐக்கான் இருக்கும். அதில் ஒரு ஐக்கான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கேலண்டர் ஐக்கான் மாதிரி இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ நீங்கள் மாற்றிக்கலாம். அதாவது என்னால் ரெண்டாந்தேதி வர முடியல, நான் இப்போ ஒன்றாந்தேதி வரேன் அப்படின்னா ஜான் ஒன்று செலக்ட் பண்ணுங்கள். டைம் செல டைம் வந்து இப்போ நைன் ஓ கிளாக் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா டன்.
இப்போ ப சேஞ்சஸ் தெரியுதுங்களா? இப்போ ஜனவரி ஒன்றாந்தேதி ஒம்பது மணிக்கு ரீஷெடியூல் ஆகிடுச்சு. முன்னாடி ரெண்டாந்தேதி இருந்தது. இப்போது சப்போஸ் உங்களால் இந்த மூன்று நாளைக்கும் வர முடியலை, நீங்கள் வேறு ஏதோ கேன்சல் பண்ணுறீங்க, வேறு ஏதோ பிளான் போகிறீங்க, இதை நீங்கள் கேன்சல் பண்ணணும் அப்படின்னா இதில் கேன்சல் ஆப்ஷன் கூட இருக்குது. ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஐகான் இருக்குது பார்த்தீங்களா, ரெட் கலரில், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு are you sure to cancel this appointment option கிடைத்துங்களா, S கொடுத்தீங்க அப்படின்னா இந்த அப்பாயின்மெண்ட் வந்து கேன்சல் ஆகிடும். இப்போ நீங்கள் வந்து மீட்டிங் நேராக இங்கே வந்துட்டீங்க. வந்த உடனே நம்ம கேட்லேயே வந்து நம்ம செக்யூரிட்டி இருப்பாங்க, அதே மாதிரி நம்ம ரிசப்ஷனிஸ்ட் இருப்பாங்க. இவங்க கிட்ட நான் டிஎம்ஐ பார்க்க வரேன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா இந்த திருப்பி ஓப்பன் பண்ணி இந்த விண்டோவை காட்டணும், அதாவது இந்த அப்பாயின்மெண்ட் டீட்டெயில்ஸை காட்டணும். காட்டும்போது அவங்க வந்து மீட்டிங் முடித்த பிறகு இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணுவாங்க. இது எதுக்கு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு போனீங்க என்ற உங்கள் வருகையை பதிவு பண்ணுறதுக்காக இதை ஸ்கேன் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ மறக்காமல் நீங்கள் எப்போப்போலாம் வரீங்களோ அப்போ வந்து இதை ஓப்பன் பண்ணி காட்டணும், அதை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் விவரங்களுக்கு எவரெஸ்ட் ஆப்பில் டிக்கெட் ரைஸ் பண்ணுங்கள். எங்கள் டிஎம் டீம் உங்களை தொடர்பு கொள்வாங்க. இந்த அப்பாயின்மெண்ட் சிஸ்டம் ஃபியூச்சரை யூஸ் பண்ணுங்கள், பயன்பெறுங்க. நன்றி.